இனிய உன் நாமம் ஓதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன் நாமம் ஓதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோ திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. கலைமொழியால் உன்னை துதித்திடல் நாளும் கவலைகள் நீங்குமம்மா. கலைமொழியால் உன்னை துதித்திடல் நாளும் கவலைகள் நீங்குமம்மா. பல வகை பாரும் தெளிவுற தேனும் தெவிட்டா உணவாமே. பல வகை பாரும் தெளிவுற தேனும் தெவிட்டா உணவாமே. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துதிப்போமே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துதிப்போமே. அன்பிதே அன்பிதே மாதாம் தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதாம்.